வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸாக நம்ம வந்து மோஸ்ட்லி என்னென்னா கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை போடுறோம். சில நேரங்களில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் அமையாமல் போகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகும் பொழுது பாலிசி நீங்கள் போடும்பொழுது கொடுத்த தகவல்களும் நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி டாக்டர் கிட்ட கொடுக்கக்கூடிய தகவல்களும் முரண்பாடாக இருந்தால் அது கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டாக மாற வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால தயவு செய்து நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறீங்க அப்படின்னா அந்த டயத்தில் சரியான தகவல்களை பதிவு செய்யுங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் பாலிசி போடும் பொழுது என்ன தகவல்களை உறுதி செய்தீங்களோ அதே தகவல்களை மட்டுமே பகிர்ந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நீங்கள் செய்தால் மட்டுமே தான் உங்களுக்கு இம்மீடியட் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் நடக்கும். ஒன்ஸ் நீங்கள் அதை சரியான முறையில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு அந்த பிரச்சனைகள் திரும்ப வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அதனால முதல் முறையாக ஒரு கிளைம் போகக்கூடிய வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக உங்களுடைய பேக் ஹிஸ்டரிய என்ன செய்யாதீங்க, பெரும்பாலும் சொல்லாதீங்க. முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்க பாலிசி போடும்போது கொடுத்த நம்பகமான தகவல்களை மட்டுமே உறுதி செய்யுங்க. உங்களிடம் ஆதாரபூர்வமான டிஸ்சார்ஜ் சம்மரி இருக்கக்கூடிய பாஸ்ட் ஹிஸ்டரியை மட்டுமே நீங்க பகிர்ந்து கொள்ளும்படி உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ புதிய பாலிசிகள் இப்பொழுது நம்ம இதில் வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசின்னு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிகவும் அற்புதமான பாலிசி தான். ஆனால் அதில் என்ன ஒன்று இல்லை அப்படின்னா இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இல்லை. இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இல்லைனாலும் அதை உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க எங்களால முடியும். ஆனால் அதற்கு நீங்களும் கொஞ்சம் தகுதி பெற வேண்டும். ஸோ உங்ககிட்ட சிபில் ஸ்கோர் இருந்தால் மட்டும்தான் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அடிப்படையில் அந்த பாலிசியை நம்மளால உங்களுக்கு என்ன செய்ய முடியும், எடுத்து கொடுக்க முடியும். ரெண்டாவது Star Health Assure policy. So first rank super star பாலிசினா second rank வந்து ஹெல்த் அஷூர் பாலிசி தான். இதுலையும் எல்லா விதமான விஷயங்களுமே வந்து கிளைம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலிஜிபிலிட்டி கிடைக்கும். ஸோ கிளைமை பொறுத்தளவு வந்து அதிகபட்சம் எண்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம், ஒரு சில ஹாஸ்பிட்டலில் நூறு சதவீதம் கொடுக்குறாங்க. அது வந்து பாலிசியை பொறுத்தும் இருக்கு, உங்களுக்கு வரக்கூடிய கிளைமை பொறுத்தும் இருக்கு. உங்களுக்கு என்ன வியாதி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பர்டிகுலர் பாலிசியில அந்த கிளைம் ரிலேட்டடா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதுபடி தான் உங்களுக்கு கிளைம் கிடைக்குமே தவிர எல்லா பாலிசிகளிலையும் நூறு சதவீத கிளைம் கிடைக்காது. ஒரே ஒரு சில பாலிசிகளில் மட்டும்தான் அது கிடைக்குது. அது போக உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த வியாதிகள் சொல்றோம்ல, அதனாலதான் கிளைமுக்கு போறோம். அந்த இன்சிடென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன செய்யும், கிளைம் ரேஷியோ அமையும். ஸோ மினிமம் உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் கிளைம் வந்து செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்க. இது போக ஸ்பெஷலைஸ்டு நீங்கள் பாலிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒன் இயர் வெயிட்டிங் பீரியட் கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் இந்த ரெண்டு பாலிசி தான் நம்ம பெரும்பாலும் வந்து ஏஜென்ட்டுக்கும் நம்ம வந்து சஜஷன் பண்ணியிருக்கோம். கஸ்டமராகிய உங்களுக்கும் அந்த பாலிசியை சஜஷன் பண்ணுறோம். ஸோ இந்த அற்புதமான பாலிசிகளை உங்கள் குடும்பத்திற்கு என்ன ப்ரீமியம், இல்லை உங்களுடைய தனிப்பட்ட நபருக்கு என்ன ப்ரீமியம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள விரும்புறீங்க அப்படின்னா இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய number nine seven nine zero four two nine three eight three இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ளும் பொழுது வெறுமனே தொடர்பு கொள்ளாதீங்க. நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய ஃபேமிலியுடைய மெம்பர்ஸுடைய ஏஜை சரியான முறையில் ஆதார் கார்டில் பார்த்துட்டு எனக்கு போட்டு அனுப்புங்க. அப்போ தான், ஏன்னா நம்ம ஒன்று போட்டு அனுப்புவோம். இதில் வந்து என்னென்னா ஏஜ் வைஸ் வந்து தான் ப்ரீமியம் வரும். அதுவும் ஏஜ் பேண்டுன்னு சொல்லுவாங்க. முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தஞ்சு வயசு வரையும் ஒரு ஏஜ் பேண்டு, நாற்பத்தாறு டு ஐம்பது, ஐம்பத்தொன்னு டு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு டு அறுபது, இப்படி வந்து ஏஜ் பேண்டு வயசு தான் என்ன செய்வாங்க உங்களுக்கு ப்ரீமியமே வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்கள் உங்கள் வயதுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய வயதுக்கும் ஏற்ற மாதிரியான பாலிசிகள் சிறப்பான முறையில் இருக்கு. எதுக்கு சார் நாங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து மட்டும் கெஞ்சிக்கிட்டு கிளைம் நிற்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இமீடியட்டா ஒரு பாலிசி வந்து நம்ம கிளைம் பண்றோம் அப்படின்னா அதற்கு நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னா குறைஞ்சது இன்னைக்கு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் சர்வ சாதாரணமா என்ன செய்யறாங்க ஹாஸ்பிட்டல்ல கேட்கறாங்க. ஸோ ஒரு முறை நல்ல ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க அட்மிட் அட்மிட் ஆனும் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க எவ்வளவு தூரம் அவங்களுடைய பேமெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு. இதே இது நீங்க பாலிசி போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம், நான் சொல்றது மினிமம் லெவலு, அந்த அளவுக்கு கிளைம் கொடுத்துருவோம். ஸோ அதனால நீங்க பாலிசி போடாம இருந்தீங்கன்னா தயவு செய்து பாலிசி போடுவதற்கு முயற்சி பண்ணுங்க. காப்பீடு திட்டம் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கு. தற்போதைய சூழ்நிலை காரணம் நீங்க சாப்பிடக்கூடிய உணவு முறைகளும் சரி, வாழ்வியல் முறைகளும் சரி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தொழில் முறைகளும் சரி, எல்லாமே உடல் ரீதியாக மன ரீதியாகவும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களா தான் இருக்கு. இதை நீங்க உணர்ந்து பாலிசி எடுக்க இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான பிரீமியம் எல்லாமே என்ன செஞ்சிருவோம் கொடுப்போம். நம்ம தமிழ்நாடு முழுவதுமே என்ன செய்வோம் பாலிசிகளை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நியர்பை நம்மளுக்கு ஏஜென்ட்ஸும் நிறைய தமிழ்நாடு முழுவதும் இருக்காங்க. ஸோ அதனால தயக்கம் இல்லாமல் தாராளமாக வாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நாங்கள் இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட வந்து agent support, sales manager support, branch support, zonal office support, client department support, so எல்லா சப்போர்ட் மூலியமா உங்களுடைய பாலிசிக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானா டச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்பரை தொடர்பு கொண்டு பேசினாலே போதும், உங்களுக்கான விளக்கம் எல்லாமே தரப்படும். நன்றி, வணக்கம்.